ஒரு வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய மரங்கள் முருங்கை, வாழை, எலுமிச்சை. ஒருவேளை அதிகம் இடம் இருந்தால் மரம், மாமரம், மாதுளை, கொய்யா போன்ற மரங்களை நம்ம வைக்கலாம். பப்பாளி மரமும் நடலாம். வீட்டில் கட்டாயம் வளர்க்க வேண்டிய மரங்களில் ஒன்று வாழை மரங்க. அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா முருங்கை மரம், பயனுள்ள முருங்கை மரம். அடுத்து எலுமிச்சை மரம். பாருங்கள், இவெல்லாம் எவ்வளோ முக்கியமானது. அடுத்து தென்னை மரம். அடுத்து மாமரம். அடுத்து மாதுளை மரம். அடுத்து கொய்யா மரம். அடுத்து பப்பாளி மரம். இத்தனை மரங்களும் பயனுள்ள மரங்கள். வாழை மரத்துக்கும் தமிழர்களுக்கும் உள்ள உறவு என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழையடி வாழையாக இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. வாழை, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைத்தண்டு இலை. இந்த முருங்கை மரத்தின் பூ, காய், விதை, வேர், பட்டை போன்ற அனைத்து பகுதிகளும் மருத்துவ குணங்கள் கொண்டது. கீரைகளுக்கே அரசன் முருங்கைக்கீரை தாங்க. உடலுக்கு தேவையான விட்டமின் சி எலுமிச்சை பழத்தில் இருக்குங்க. எலுமிச்சை சாறை நாம் குடிக்கிறதுனால சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதை தடுக்கிறது. தினமும் வெறும் வயிற்றில் இளநீர் குடித்தால் அதிலுள்ள லாரிக் அமிலம் நமது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் எடை குறைவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுதல் போன்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். மாம்பழங்களைப் போன்றே மாமரத்தினுடைய இலைகளும் சத்தானவை. மாமர இலைகள் நம்முடைய முடி வளர்ச்சியை வேகப்படுத்த சிறந்தவை. இது ஒரு பழைய முறையாகும். மாதுளையில் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்புன்னு மூணு வகை சுவைகளும் இருக்குது. செரிமான பிரச்சனையை சீராக்கி உடல் எடை குறைக்க மாதுளை உதவுகிறது. கொய்யா பழத்தில் மிக அதிகமான மருத்துவ பலன்கள் உள்ளன. கொய்யாவில் தான் அதிக விட்டமின் சி உள்ளது. நார் சத்து அதிகம் உள்ள பழம் எதுவென்றால் கொய்யா பழம்தாங்க. பப்பாளி பழம் சுவையில் மட்டுமல்ல, ஆரோக்கியத்திலும் நல்ல நன்மைகளை தரக்கூடியது. இது பார்ப்பதற்கு ஆரஞ்சு நிறமாக இருந்தாலும் சாப்பிடுவதற்கு சுவையாக இருக்கும்.
வீட்டை சுற்றி இந்த பத்து மரங்க மரங்கள் இருந்தால் நமக்கு நன்மை பயக்கும். வாழை, தென்னை, மாதுளை, கொய்யா, பப்பாளி இந்த மாதிரி பத்து மரங்கள் நன்மை தரக்கூடியது. நன்றி.